Hi friends, welcome to 3 Days 3 Topics. வீட்டில் ஒரு ஆணி கூட அடிக்காமல் எல்லா திங்ஸையுமே அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். எப்படின்னு தானே பார்க்குறீங்க? ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் போதும், எல்லா திங்ஸையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number 1, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஆப்பிள் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த நடுவில் இருக்க போர்ஷன் கட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். அதுக்குன்னு சில கட்டர்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டிலே எப்படி கட்டிங் மூலயமா நம்ம வந்துட்டு இதை எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பக்கம் ஒரு கட்டு, இந்த பக்கம் ஒரு கட்டு, இந்த பக்கம் ஒரு கட்டு, இந்த பக்கம் ஒரு கட்டு, நாலு பக்கமும் கட் பண்ணி அப்படியே விரிச்சிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே அழகாக பூ மாதிரி விரிஞ்சிடும். நடுவில் இருக்க சென்டர் போர்ஷன் பார்த்தீங்களா, அழகாக கொடை பிடிச்சிட்டு நிற்குதுல, அது மட்டும் நமக்கு தேவையில்ல, அதை மட்டும் தூக்கி போட்டுருங்க. எல்லா விதையும் வந்துருச்சு, ஆனால் ஒரே ஒரு விதை மட்டும் நான் வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சது. அந்த விதையை வந்து கத்தியால் அப்படி அலேக்கா தூக்கி அந்த பக்கமாக போட்டுட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூப்பரான ஆப்பிள் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். இது கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ என்னமோ வெள்ளைக்கார மாதிரி நல்லா வெள்ளையாக தான் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா தோசை தவால போட்டு டோஸ்ட் பண்ண பிரெட் மாதிரி ஆயிரும். அது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா ஜில் தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் போட்டு சோக் பண்ணி குளிப்பாட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொடுத்தீங்க அப்படின்னா கலர் சேஞ்ச் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்க. Tip நம்பர் 2, அடுத்த Tip என்னன்னு பார்த்தலாம். இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மொட்டை மாடி தோட்டத்தில் பூத்தது. ரெண்டு இது பார்த்தீங்க அப்படின்னா அதோட குட்டி மாதிரி இருக்குது. பட் அது வேறு செடி, இது வேறு செடி. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த Tip என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பறிக்கிறப்ப சப்போஸ் காம்பு வந்துட்டு உடஞ்சி போச்சு, இல்லை வந்து கடையில் வாங்குறப்பே நல்லா ஆசைப்பட்டு வாங்கணும், பட் ஆனால் காம்பு இல்லை அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த ஊதுபத்தியெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் மீந்த குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம வந்துட்டு காம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து சாமிக்கு வந்து வைக்கிறப்போ காம்பு இல்லை அப்படின்னாலும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை தலையில் வைக்கிறது அப்படின்னாலும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பூவை கையில் எடுத்தாவே இந்த மாதிரி 2 சுற்று சுற்றுனா தான் அது சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நீங்களும் அது மாதிரி பூவை சுற்றுவீங்களா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Tip நம்பர் 3, அடுத்த Tip என்னன்னு பார்க்கலாம். நல்லா தலை தலைன்னு பார்க்கறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த கருவேப்பிலை. ஆனால் 2 நாள் விட்டோன்னு பார்த்துக்கோங்களேன், 10 நாள் சாப்பிடாத மாதிரி பட்னி கிடந்த மாதிரி இந்த கருவேப்பிலை ஆகிடும். அது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான Tip என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. கிளாஸ் பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில், எந்த பாட்டில் வேணாலும் எடுத்துகிட்டு நல்ல தண்ணியாக பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு நம்ம வாங்கிட்டு வந்த கருவேப்பிலை கொத்தை அப்படியே அலேக்கா தூக்கி உள்ளே உட்கார வச்சிருங்க. அப்படியே ஸ்விம்மிங் பூல் உட்காந்துருக்கமா நல்லா குளு குளுன்னு இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் இது அப்படியே இருக்கும். பட் என்ன யூஸ் பண்ணுறப்ப மட்டும் கழுவிட்டு யூஸ் பண்ணுங்கள். நம்ம அப்படியே பில்டப் பண்ணிக்கலாம். என்னமோ நம்ம சொந்த செடியில் அப்படியே காய்ச்சி வச்ச மாதிரி அப்படி அப்படியே வேணுங்கிறப்ப ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கறதுக்கு ஒரு இண்டோர் பிளான்ட் வச்சு வளர்க்குறாங்க போல், டிஃப்ரெண்ட்டான செடியாக இருக்குல்ல அப்படின்னு வர விருந்தாளிகள் எல்லாம் கேட்பாங்க. Tip நம்பர் 4, தமிழ்நாளுக்கு சொந்தக்கார Tip இந்த Tip தான். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க கவர் எல்லாத்தையும் பிரித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சது. அதெல்லாம் முடியாது, நீ வந்து தான் ஆகணும்னு அதையும் பிடிச்சி இழுத்து ஒரு வழியாக இழுத்து முடிச்சிட்டேன். இப்போ இது வந்து சில கட்டிங் போர்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதை எப்படி கட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்மளோட மார்க்கரை வந்து எடுத்துக்குவோம். எடுத்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. அப்புறம் நேராக அந்த மூடிக்கு ஒரு ரோடு போட்டுக்கோங்க. ரோடு போட்டு முடிச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம எப்படி கோடு போட்டோமோ அந்த கோட்டு மேலே அழகாக வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணுறப்ப பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். சப்போஸ் மொத்தமான பாட்டிலாக எடுத்தீங்க அப்படின்னா கத்தியை வந்துட்டு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே வந்துட்டு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். நவராத்திரிக்கு நம்மக்கிட்ட ரிட்டன் கிஃப்ட்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா லாஸ்ட்டில் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பர்த்டே ஃபங்க்ஷன், வளகாப்பு, இன்னும் நிறைய நிறைய அக்கேஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட ரிட்டன் கிஃப்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட பேசிக்கிட்டே அந்த கோட்டு மேலே கட் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் ஒரு ரோடு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ரோட்டையுமே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன்.
எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் கங்காரு குட்டி மாதிரி தலையை தூக்கிட்டு இருந்துச்சு. இப்போது இந்த மாதிரி மடக்கிக்கோங்க, ஒரு டீ கப் மாதிரி மடக்கி முடிச்சுட்டு அந்த இடம் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல ஒரு ரவுண்ட் மார்க் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வந்து கட் பண்ணி முடிச்சாச்சா? கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே அதை பின் பக்கமாக வளைச்சு அந்த மூடியை தூக்கிட்டு வந்து உள் பக்கமாக விட்டு இப்போ அந்த மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுதான் நம்மளோட ஆர்கனைசர். இப்போ இது ஒரு மல்டி பர்பஸ் ஆர்கனைசர். எப்படியெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்றத பார்த்துடலாமா? இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னலில் கம்பியில் அதை மாதிரி மாட்டி அதை உள்ளே விட்டு இந்த மாதிரி மூடி போட்டுக்கோங்க. டிவி பக்கத்தில் கண்டிப்பாக ஜன்னல் இருக்கும். அதில் வந்து நீங்கள் ரிமோட் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாத்ரூமில் ஷெல்ஃப் இல்லை அப்படின்னா பாத்ரூமில் ஆணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. பாத்ரூம் ஜன்னலில் அந்த மாதிரி பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு அப்புறம் மாட்டி விட்டுக்கலாம். இன்னும் 2-3 வச்சிங்க அப்படின்னா ஷாம்பு பாட்டில், சோப்பு பாட்டில் என்னென்னலாம் வைக்கணுமோ வச்சுக்கலாம். கிச்சனில் ஒரு 5-6 இது மாதிரி தெரியல வரிசையாக தொங்க விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். கத்திகள், கரண்டிகள், ஸ்பூன்கள், ஸ்பேச்சுலாஸ்கள், அதுக்கப்புறம் லைட்டர்கள், இது மாதிரி என்னென்னலாம் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் வந்துட்டு மணி பிளான்ட் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் வச்சுக்கலாம். இது வந்து பிஞ்சு விழுந்துருமோ அப்படின்னு நீங்கள் வந்து பயப்படவே வேணாம். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்கனைசர், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மல்டி பர்பஸ், வீட்டில் ஆணி அடிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஜன்னல் இருக்கும், ஜன்னலில் கம்பி இருக்கும். அடுத்த Tip நம்பர் 5 என்னென்னு பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணிவிட்டு மீதி போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போர்ஷனை தான் எடுத்து வச்சிருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டப்பை எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஆனால் அது சொல் பேச்சே கேட்காது. அதை சொல் பேச்சு கேட்கறதுக்காக அதை அப்படியே வந்துட்டு இதுக்கு ஒரு கேப் மாதிரி போட்டு விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி உட்கார வச்சோமோ சமத்து புள்ள மாதிரி அப்படியே உட்காந்துருக்கும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு வந்து ப்ராஜெக்ட் கொண்டு போகிறாங்க அப்படின்னா அப்போ கூட இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கசங்காது, சுருங்காது, அப்படியே இருக்கும். Tip நம்பர் 6, ஒரு இன்ஸ்டன்ட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். தோசை மாவு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். மண்டே டு சண்டே இல்லாத பொருளிருந்து தோசை மாவு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு தோசைக்கல்லை பற்ற வச்சு அதை சூடாக்கி பெருசாகவும் இல்லாமல் சிறுசாகவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் மெலிசாகவும் இல்லாமல் ஒரு தோசையை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது மேலே மலைச்சாரல் மாதிரி நம்மளோட தேங்காய் துருவலை போட்டுக்கோங்க. இது வந்து நான் கஷ்டப்பட்டு துருவின தேங்காய் துருவல்லாம் கிடையாது. அப்படியே மிக்சியில் போட்டு ரெண்டே ரெண்டு சுற்று விட்டு எடுத்த தேங்காய் துருவல்கள் தான். அதனால தான் கொஞ்சம் புஷ்டியாக இல்லாமல் கொஞ்சம் சொந்த மாதிரி இருக்காங்க. இப்போ அந்த தேங்காய் துருவலை தாராளமாக போட்டுட்டு அது மேலே நம்ம நெய்யை வந்து தாராளமாக உள்ள வெளியில் எல்லாத்துலேயும் ஊற்ற போகிறோம். பட் எங்கள் வீட்டில் நெய் இல்லாத காரணத்தினால லாஸ்ட்டு வடித்து தீயை வச்சு காய வச்சு எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் சுகர் போட்டால் மட்டும்தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லத்தை விட சுகர் ஆட் பண்ணால் இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சுகர் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கேரமலைஸ் ஆக போகிற டைமில் அப்படியே 2 பெட்ஷீட் எப்படி சுருட்டுவீங்களோ 4 சுருட்டு சுருட்டி அப்படியே பிளேட்டில் வந்து கொடுத்துட்டு உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்துருங்க. ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்க அப்படின்னா நார்மலாக தோசைலாம் கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தி. அதுவும் இல்லாமல் தேங்காய் அப்படின்றதுனால வயிற்றுல இருக்க புண்ணு எல்லாத்தையும் ஆற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தோசை சாப்பிட்டாவே அப்படின்னா நமக்கு வந்து வயிறு ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ Tip நம்பர் 6 என்ன அப்படின்றத பார்த்துலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவல் ஷேப்பில் இருக்க பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். சப்போஸ் இந்த மாதிரி பாட்டில் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா அந்த சர்ஃப் எக்ஸல், ரின் லிக்விட் அந்த பாட்டில்லாம் வரும்ல, அதை எடுத்திங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும், நல்லா மொத்தமாகவும் இருக்கும். பட் என்கிட்ட அது இல்லை அப்படின்றதுனால இந்த ஓவல் ஷேப்பில் இருக்க பாட்டில் எடுத்துகிட்டு அடியில் ஒரு கோடு வந்து போட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதெல்லாம் லெவல் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த சைடு இருக்குல்லையா, அந்த ரெண்டு சைடு அதில் வந்துட்டு இங்கே ஒரு கோடு, அதுக்கு நேர் பக்கத்தில் இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க.
கோடு போட்டுட்டு அந்த கோடுக்கு ரெண்டுக்கும் நடுவில் இருக்க அந்த போர்ஷனை கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த பக்கம் மட்டும் பண்ணால் அந்த பக்கம் சும்மா இருக்குமா? அதனால் அந்த பக்கமும் சேம் அதே ப்ராசஸ் தான். இப்படி இந்த பக்கம் எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு, நடுவில் இருக்க பீஸ் தேவையில்ல, அதை கட் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட இன்ஸ்டன்ட்டான சோப் ஹோல்டர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய குரல் வந்துட்டு கட்ட குரலாக மாறிடுச்சு, அதை கண்டுக்காதீங்க. இதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கத்தியை வச்சு ஹீட் பண்ணி ஹோல்ஸ்லாம் போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட சோப் ஹோல்டர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதில் இருக்க தண்ணி எல்லாமே கீழே வந்துட்டு கலெக்ட் ஆகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சிங்க்கு, பாத்ரூமு எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க packing and order with me பார்த்துடலாம். இந்த ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா ராஜேஸ்வரி மேம் அவங்க தான் வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம கிட்ட 15 செட் ஆஃப் குங்குமச்சிமல் பிளேட் தான் வந்து கேட்டிருந்தாங்க. கூடவே வந்துட்டு 5 சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸ் குங்குமச்சிமலை வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு பத்திரமா சேஃபாக வந்து பேக் பண்ணி முடிச்சாச்சு. அவங்க வந்து லாஸ்ட்டாக ரிவ்யூவும் வந்து கொடுத்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சேஃபாக வந்துருச்சு, லுக்கிங் குட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இது மாதிரி உங்களுக்கும் நவராத்திரிக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பேக்கிங் ஆர்டர் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இது வந்து தேஜாஸ்வி அப்படின்ற பாப்பாக்கு வந்து பர்த்டே. அவங்க அம்மா என்னெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாட் இன் பாக்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு குங்குமச்சிமில்ல அந்த தேஜாஸ்வி பிரேஸ்லெட். இப்போ நம்மக்கிட்ட ரெசின் கீ செயினும் அவைலபிளாக இருக்குது. அவங்களோட இனிஷியல் போட்டு ஒரு ரெசின் கீ செயின் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து மேக் பண்ணி கொடுத்தாச்சு. அந்த ஹாட் இன் பாக்ஸில் அந்த குங்குமச்சிமிழ் வித் பிரேஸ்லெட், அதுக்கப்புறம் அந்த ரெசின், அதுக்கப்புறம் 2 சாக்லேட்டும் வச்சுட்டு கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா thank you கார்டும் வந்துட்டு அட்டாச் பண்ணி கொடுத்துட்டு அதை வந்து கிஃப்ட் ரேப் பண்ணி சர்ப்ரைஸாக கொடுக்க சொன்னாங்க. அதனால் கிஃப்ட் ரேப் பண்ணி அதை ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. ஸோ ரொம்பவே ஹாப்பி பர்த்டே டியர். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 பெரிய சைஸ்மான, 3 சின்ன சைஸ்மான 2 குங்குமச்சிமிழ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Mat making வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஊசி நூல் எதுவுமே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அரை மணி நேரத்துலேயே செஞ்சு நமக்கு ஃபோட்டோ அனுப்பாங்க. Super sister. இந்த மேட் எப்படி செய்யுறது அப்படின்ற லிங்க் டிஸ்கிரிப்ஷனை தர, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நவராத்திரிக்கு நம்ம கிட்ட அந்த ஒயர் பாஸ்கெட் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.